எங்களது மண்ணின் மைந்தர், போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய சென்னை மாநகர மேனாள் மேயர், மனித நேயத்தின் மறு உருவம், மனிதநேய அறக்கட்டளை நிறுவி கிராமப்புற மாணவர்களும் போட்டித் தேர்வில் வெற்றி பெறலாம் என்று தனது வாழ்க்கை நிலைப்பாட்டினை கொண்டு கிராமப்புற மாணவர்களெல்லாம் இன்று IAS, IPS படித்து இன்றைக்கு மாண்புமிகு அண்ணன் சைதையார் அவர்களது மேலான சீரிய சிந்தனையின்படி இன்றைக்கு பெரிய பதவிகளில் இருந்து சுற்றி சுழன்று வருகின்றார்கள். அதற்கு காரணகர்த்தாவாக இருக்கின்ற மண்ணின் மைந்தன் அவர்களுக்கு கரூர் மண் சார்பாக வாழ்நாள் சாதனையாளர் மனிதநேய சேவை செம்மல் எனும் விருது கரூர் கல்யாண பசுபதீஸ்வரர் திருக்கோவில் பசுபதீஸ்வரர் திருப்பாதத்தில் வழங்கப்படுகிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். அண்ணன் அவர்கள் அதை பெற்றுக்கொண்டு மென்மேலும் ஏழை மக்களுக்கு கல்வி பெற்றுத்தர அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
சரி.